இந்தியாவின் மாநிலங்களில் சாதி வாரியான கணக்கெடுப்புக்கு இந்திய மத்திய அரசாங்கம் ஒப்புதல் அளித்திருக்கிறது. இந்த சாதி வாரியான கணக்கெடுப்புக்கு ஏற்கனவே மாநிலங்கள் கோரிக்கைகளை விடுத்து வந்தன. எனினும் மத்திய அரசாங்கம் அதனை நிராகரித்து வந்தது. சாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மக்களை பிரித்தாளும் முயற்சி என்றும் அவர்களுக்குள் பிளவுகள் ஏற்படும் என்றும் மத்திய அரசாங்கம் தெரிவித்து வந்தது. எனினும் தற்போது மத்திய அரசாங்கத்தின் அமைச்சரவை இதற்கு நேற்று ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இதனையடுத்து இந்த முடிவை மாநில அரசாங்கங்கள் வரவேற்றிருக்கின்றன. இதுவரை காலமும் ஜாதிவாரியான கணக்கெடுப்புக்கு எதிர்ப்பை தெரிவித்து வந்த நரேந்திர மோடியின் அரசாங்கம் திடீரென தற்போது இந்த கோரிக்கையை ஏற்றுள்ளமை வரவேற்கத்தக்கது என்று எதிர்க்கட்சிகள் குறிப்பிட்டிருக்கின்றன. எனினும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எப்போது ஆரம்பிக்கும், எப்போது முடிவடையும் என்ற தகவலை மத்திய அரசாங்கம் வெளியிடவில்லை. இது சந்தேகங்களை ஏற்படுத்தியிருப்பதாக தமிழக அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறது. தேர்தல் காலத்தையொட்டி இந்த முனைப்பு எடுக்கப்பட்டிருக்கிறதா என்ற சந்தேகமும் தமக்கு ஏற்பட்டிருப்பதாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மக்களை பிளவடைய செய்யும் ஒரு முயற்சி அல்ல. சமூக நீதி மற்றும் பகிர்வு என்பன அனைவருக்கும் சரியாக சென்று சேர வேண்டும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளும் ஒரு முயற்சி என்று ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த சாதிவாரியான கணக்கெடுப்பு முழுமையாக முடிவடைவதற்கு 2 வருடங்கள் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்க வெள்ளை மாளிகை விருப்பம் கொண்டிருப்பதாக அமெரிக்க தகவல்கள் வெளியாகின்றன. அமெரிக்க வெளியுறவுத்துறை பேச்சாளர் டாமி ப்ரூஸ் இதனை தெரிவித்திருக்கிறார். இதன்படி இந்தியா மற்றும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடன் அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ இன்று அல்லது நாளை தினம் பேச்சுவார்த்தைகளை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நடக்கும் அனைத்தையும் அமெரிக்கா கவனித்து வருகிறது. இதனிடையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானிய அரசாங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது மட்டுமல்லாமல் பல மட்டங்களில் இந்த முனைப்பை மேற்கொள்வதற்கு அமெரிக்கா கவனம் செலுத்தி வருவதாக வெளியுறவுத்துறை பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே தீர்வுக்காக அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை காஷ்மீரில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருப்பதாக குற்றம் சுமத்தும் இந்தியா நேற்று மேலும் ஒரு முக்கிய அவசர கலந்துரையாடலை நடத்தியிருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் முப்படைகளின் தளபதிகளுடன் நேற்று இந்த அவசர சந்திப்பை நடத்தியிருக்கிறார். இதன்போது முப்படைகளுக்கும் விசேஷ உத்தரவுகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் விடயத்தில், குறிப்பாக தாக்குதல் விடயத்தில் படைகளுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய பிரதமர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நெருங்கி வரும் நிலையில் ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சிகளும் தீவிர பிரசாரங்களில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் ஆளும் கட்சியை பொறுத்தவரையில் தென்னிலங்கையை தவிர யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண மாநகர சபை மற்றும் வல்வெட்டித்துறை நகரசபை என்பன அதற்கு முக்கிய குறிகளாக அமைந்திருக்கின்றன. இந்த இரண்டையும் கைப்பற்றிவிட்டால் சர்வதேசத்துக்கு இலங்கை ஒன்றிணைந்து விட்டது அல்லது இலங்கையை ஒற்றுமைப்படுத்தி விட்டோம் என்ற ஒரு தோற்றத்தை கொடுக்க முடியும் என்று அனுர அரசாங்கம் நம்புகிறது. எனவே இந்த இரண்டு சபைகளுக்கும் தீவிர பிரசாரங்களை அது மேற்கொண்டு வருகிறது. இதேவேளை எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சி என்பனவும் தீவிர பிரசாரங்களில் ஈடுபட்டு வருகின்றன. அடுத்த கட்டமாக மஹிந்த ராஜபக்சவின் பொதுஜன பெரமுனவும் தமது பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகிறது. என்றாலும் கூட இந்த தேர்தல் தொகுதிவாரி மற்றும் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையில் இடம்பெறுவதால் பெரும்பாலும் சிறுபான்மை வேட்பாளர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.